ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யார் தெரியுமா வீட்டுக்கு வரா? கலையரசி அம்மாவும் அப்பா வராங்க. பிறந்த நாளைக்கு வர சொல்லியிருந்தோம். அப்போ அப்பாவால் வர முடியல, வேலை இருந்ததுனால. இப்போ பிறந்த நாள் முடிச்சுட்டு வரோம், தீபாவளியெலாம் முடிச்சுட்டு வரோம். இப்போ வந்திருக்காங்க. வாங்க, வந்துட்டாங்க, போய் பார்ப்போம். அங்கே பாருங்கள், கலையரசி அம்மா அப்பா வந்துட்டாங்க. எனக்கு நைட்டி, சுடிதாரு, டாப்பு அதெல்லாம் சரி பண்ணுறலாம் அப்பா சரி பண்ணி கொடுத்துருவாங்க ஊருக்கு போகிறதுக்குள்ள. கலையரசி அம்மா சமையல் களத்தில் இறக்கி விட்றலாம். வாங்க, இன்றைக்கி கலையரசி என்ன சமைக்குதுன்னு பார்ப்போம். வெண்டைக்காய் புளிமண்டி கலையரசி அம்மா மறையில் வச்சு காமிக்க போகிறாங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு, இப்போ தாளிக்க போகிறாங்க. சொல்லுங்கள்.
வெந்தயம்,
வெந்தயம்,
கடுகு,
கடுகு. வெந்தயம் கடுகையும் போட்டு படபடன்னு பொரிய விட்டு அடுத்து என்ன? கருவேப்பிலை, கருவேப்பிலை,
கருவேப்பிலை,
வெங்காயம். வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம். நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம்.
பச்சை மிளகா,
பச்சை மிளகாய், தக்காளி பழம். நம்ம கழனி தண்ணியில் புளியை கரைச்சி ஊற்றுறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தக்காளி பழம்.
மல்லித்தழை,
மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு கலையரசி. இப்போ அடுத்து கலையரசி அம்மா என்ன செய்ய போகிறாங்கன்னா, கரண்டியை வச்சு கிண்டு கிண்டுன்னு கிண்டுறாங்க. சரியா? நீங்களே கிண்டுங்க.
மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள், மஞ்சத்தூளை சேர்த்துட்டு வெண்டைக்காய், வெண்டைக்காய் வந்து தனியாக வதக்கிட்டும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம்.
வெந்தயம்,
சரியா? தனியாக வதக்கிட்டு சேர்த்துக்கலாம், இல்லை காயோட போட்டு இப்போ வதக்கிறதுனால வதக்கிக்கலாம். வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சக்கொட்டை, இந்த கருப்பு கொண்டக்கடலை எல்லாமே போட்டாலும் சூப்பராக இருக்கும் மண்டி. இப்போ நம்ம என்னென்ன காய்கறி சேர்த்து வைக்க போகிறோம் அப்படிங்கிறதா இந்த மண்டி. வெண்டைக்காய் சேர்த்தாச்சு. அடுத்து என்ன சேர்க்குறாங்க? வெண்டைக்காய் நல்லா வதங்கிறதுக்கு உப்பு. வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அவரைக்காய், கத்திரிக்காய். இன்னைக்கு கலப்படை காய் போட்டு வெண்டைக்காய் புளி மண்டின்னு பேர். அவரைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் 3 காய்கறியும் போட்டு கலையரசியமாக மண்டி வைக்கிறாங்க. சரியா?
மிளகாத்தூள்,
புளி மண்டி காரமும் புளிப்பு மோட இருக்கணும். அதுக்காக மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக மல்லித்தூள், மல்லித்தூள் அவ்வளோதாங்க. காரமும் புளிப்பும் நல்லா தூக்கலாக இருந்துச்சு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் வந்து ஏற்கனவே சேர்த்தாச்சு, அதனால் மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே தான் இருக்குது. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா வதக்கிக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கழனி தண்ணியில் புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கணும். காய் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா கழனி தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். பச்சை தண்ணியில் கரைக்காமல் கழனி தண்ணியில் தான் கரைக்கணும். புளிமண்டி ஸ்பெஷலே அதுதான். ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கிண்டி விட்டுக்கலாம்.
காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு காய் வெந்ததுன்னா போதும், அவ்வளோதான். இப்போ புளிப்பு, காரம், உப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு கலையரசி அம்மா கிண்டி விட்டு அவங்கள ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு கொதிக்கட்டும். நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்கிறோம். வச்ச மண்டியே பார்ப்போம். அடா அடா அடா, சும்மா தக தகன்னு இருக்குது. இப்போ ஒரே ஒரு மாங்காய் இருந்துச்சுங்க, அதை போட்டு விட்டாங்க சும்மா. சரியா? மாங்காய் போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். இதில் முருங்கைக்காய் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு வச்சிங்கன்னு வச்சுங்க, அல்டிமேட்டு. சூப்பரான மண்டி ரெடி ஆயிடுச்சு. கலையரசி அம்மா கை பக்குவத்தில் மண்டியை நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சைடிஷாகவும் சாப்பிட்லாம். ஓகேவா? சூப்பரான வெண்டைக்காய் புளி மண்டி. ஓகே, பாய்.